Mercury channel viewers எல்லாருக்கும் வணக்கம். நான் டீனா. இன்னைக்கு நம்ம யார் பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நீயா நானால ரீசெண்டாக சோகப்பாடல் கேட்பவர்கள் அப்படின்னு ஒரு டாபிக் போச்சு. அதுல வந்து ஒருத்தர் ஒரு குரல் ரொம்ப அழகா நம்மள ரொம்ப சோகத்துல அழுத்திடுச்சுன்னு சொல்லலாம்.
பிழைத்தால் வருகிறோம். எம்எஸ்வியோட போர்ஷன் இன்னும் நல்லா இருக்கும். கந்தல் ஆனாலும் தாய்மடி போல் ஒரு சுகம் வருமா வருமா.
பா, இந்த துயரம் ஒரு தமிழன் எப்படி தாக்காம இருக்கும் இல்ல?
வணக்கம் சார், உங்களை பத்தி சொல்லுங்க சார்.
வணக்கம். நான் வந்து திருபுவனம், உங்களுக்கு ஊர் தெரியுமா? திருபுவனம்ன்ற ஒரு ஊர்.
ஆ
இந்த பட்டுத்தறி பட்டு சேலையெல்லாம் நெய்வாங்கல்ல, அந்த ஊர்லேருந்து தான் வந்தேன். கும்பகோணம் கோவில் நகரம்னு சொல்லுவாங்க இல்லையா, கும்பகோணம் பக்கத்தில் திருபுவனம் அப்படிங்கிற ஊர் தான் எங்கள் ஊர். தமிழ் ஓசை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இசைக்குழு வந்து music director James Vasanthan sir இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து நிறுவனாங்க.
ஆமா.
அதுக்கு ஆடிஷன்ஸ் வச்சுருந்தாங்க. ஆன்லைனில் தான் ஆடிஷன்ஸ் நடந்தது. ஆடிஷன்ஸில் அப்ளை பண்ணேன். அப்ளை பண்ணி செலக்ட் ஆனேன். அங்கே ஃபஸ்ட்டு ஷோ வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டபிள்யூசிசியில் நடந்தது. அதுக்கப்புறம் இன்னைய வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஷோஸ் நாங்கள் பண்ணியிருக்கோம். எங்களோட ஒர்க் என்ன அப்படின்னா, சங்கத்தமிழ் பாடல்கள் இருக்கு இல்லையா, திருக்குறள், அகநானூறு, புறநானூறு, நற்றிணை, குறுந்தொகை, கலித்தொகை, இது மாதிரி இருக்கிறதுலேருந்து சமகால புலவர்கள் வரைக்கும் தமிழை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்காக இசை வடிவில் அந்த பாடல்கள் எல்லாம் உருவாக்கி அதை எல்லா ஊர்லேயும் மக்கள்கிட்ட போய் சேர்த்துட்டு இருக்கோம்.
ம்
அதில் நான் ஒரு பாடகர், அந்த நிகழ்ச்சியை வழங்க தொகுப்பாளரில் ஒருவன். அந்த மாதிரி ஒரு பணி போயிட்டுருக்கு.
நீங்க ஆனா பார்க்கவே ரொம்ப யங்கா இருக்கீங்க. ஆனா அவ்வளோ ரொம்ப பழைய பாடல்கள் கேட்கிற ஒருத்தரா இருக்கீங்க. எதனால அந்த காரணம் தெரிஞ்சுக்கலாமா நாங்க?
அதுக்கு காரணம் எல்லாம் எங்கள் அம்மா தான். என்ன சின்ன வயசில் உங்களுக்கு பொதிகை சேனல் தெரியுமா?
ஆமா,
பொதிகைங்கிற ஒரே ஒரு சேனல் மட்டும் தான் வீட்டில் ஓடும். sun tv லாம் இருக்கும், ஆனால் கேபிள் கனெக்ஷன் இருக்காது. பொதிகை இருக்கும். மூன்று மணிக்கு வந்து தமிழ் சேனலுக்கு தமிழ் ப்ரோக்ராம்ஸ் போட ஆரம்பிப்பாங்க. நைட்டு பத்தரை மணிக்கு என்றும் இனியவை அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி போடுவாங்க. அதில் பழைய பாடல்கள் மட்டும்தான் பாடுவாங்க. பிரியா சுப்பிரமணியம் குழுவினர் வந்து பாடுவாங்க. அதை பாடும்போது அம்மா அம்மாவுக்கு பழைய பாட்டு தான் தெரியும் இல்லையா, அவங்க பாட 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 நமக்கு அதை கேட்டு பழகிருச்சு. அதோட கரு அதோட மீனிங்லாம் கேட்டு பாருங்களேன். பழைய பாட்டில் உள்ள மீனிங்லாம் ரொம்ப அர்த்தமாக இருக்கும். அவங்க வந்து சொல்லி சொல்லி பாடுவாங்க. ஆறு மனமே ஆறுன்னு ஒரு பாட்டு இருக்கு. அதில் உள்ள பாட்டெல்லாம் கேட்டிங்கன்னா நீங்கள் எதுவும் தப்பே பண்ண மாட்டீங்க. ஒன்றே செய்வார் ஒன்றே சொல்வார், உள்ளத்தில் உள்ளது அமைதி, இன்பத்தில் துன்பம் துன்பத்தில் இன்பம், இறைவன் வகுத்த நியதி அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நிலை உயரும் போது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும். நீங்கள் ஒரு இடத்துல இருந்து மேலே இடத்துக்கு போறீங்க, நான் மேலே போயிட்டேன்னு கர்வம் கொள்ளாமல் அந்த இடத்துல பணிவு கொண்டிருந்தீங்கன்னா அப்போதான் உங்களை உயிர்கள் வணங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு கண்ணதாசன் அழகாக எழுதியிருப்பார். இதெல்லாம் எனக்கு சின்ன வயசுலேயே அவங்க அம்மா சொல்ல சொல்ல பழகிடுச்சு. எனக்கு உண்மையை சொல்ல போனால் புது பாட்டை விட பழைய பாட்டு தான் அதிகமாக தெரியும். நீங்கள் நீங்கள் லவ் பிரேக்கப் சாங் ஒன்று சொல்லுங்கள் புது பாட்டில்.
தேன் சுடரே. ஓகே.
தேன் சுடரே, ஓகே.
ஆ
நீங்கள் இந்த காலத்தில் எல்லா பிரேக்கப் சாங்கும் எடுத்துக்கங்க. இந்த மோகன்ராஜன் சார் சூப்பராக எழுதியிருக்காரு தேன் சுடரே, இல்லைன்னு சொல்லலை. அந்த காலத்துல வசந்த மாளிகை படம் பார்த்திருக்கீங்களா? எழுதுங்கள் என் கல்லறையில் அவள் இரக்கம் இல்லாதவள் என்று, பாடுங்கள் என் கல்லறையில் இவன் பைத்தியக்காரன் என்று அப்படின்னு சொல்லிட்டு, கண்கள் காட்டும் அன்பு என்பது அது கண்ணில் நீரை வரவழைப்பது, பெண்கள் காட்டும் அன்பு என்பது நம்மை பித்தனாக்கி அலைய வைப்பது. நீங்க பழைய பாடல்களை கேட்கும்போது அது உங்களை ஹார்டா ஹிட் பண்ணும். பானையிலே சோறிருந்தா பூனைகளும் சொந்தமடா, சோதனைய பங்கு வச்சா சொந்தமில்லே பந்தமில்லே.
ஓகே, நீங்க வந்து நீயா நானா ரொம்ப அழகா பாடிருந்தீங்க. அந்த பாட்டு எங்களுக்காக ஒரே ஒரு வாட்டி பாட முடியுமா?
என்னோட காலேஜில் கல்ச்சுரல்ஸ் ப்ரோக்ராம் தேர்ட் இயரில் தான் ஃபஸ்ட் டைமாக Anna university Tiruchirappalli third year first time தான் கல்ச்சுரல்ஸ்னு ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. கல்ச்சுரல்ஸில் சிங்கிங் ப்ரோக்ராம் நாங்கள் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருந்தோம். ஆனால் நேஷ்னல் இன்டெகிரேஷன் சாங்ஸ் தான் பாடணும்னு சொல்லிட்டாங்க. அது நேஷ்னல் இன்டெகிரேஷன் சாங்னா நாங்கள் என்ன பாடுறது அப்படின்னப்போ இந்த சாங் வந்து எங்களுக்கு வந்தது. எந்த பேக்கிங் கிடையாது, அக்கம்பனி கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் நின்றுட்டு இருக்காங்க. ஸ்டேஜில் பாடுறோம். நானே என் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர், விவேகா சக்தி பிரியான்னு சொல்லிட்டு ரெண்டு பேர், நாங்கள் ரெண்டு மூணு பேரும் பாடுறோம். இந்த போர்ஷன் தான். பிரிவோம் நதிகளே பிழைத்தால் வருகிறோம், மீண்டும் தாயகம் அழைத்தால் வருகிறோம், தலையில் கொஞ்சம் நெஞ்சில் அதிகம் சுமைகள் சுமந்து போகின்றோம், விடை கொடு எங்கள் நாடே, கடல் வாசல் தெளிக்கும் வீடே, பணமரக்காடே பறவைகள் கூடே, மறுமுறை ஒரு முறை பார்ப்போமா, உதட்டில் புன்னகை புதைத்தோம், உயிரை உடம்புக்குள் புதைத்தோம், வெறும் கூடுகள் மட்டும் ஊர்வலம் போகின்றோம். இந்த பாட்டு நாங்கள் இங்கே பாடி முடிக்கும்போது கல்ச்சுரலில் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க, டான்ஸ் ஆடுறதுக்கு பாட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. இந்த பாட்டு பாடும்போது எந்த பேக்கிங்கும் கிடையாது, ராவாக பாடும்போது என்னடா கத்தின்னு இருக்காங்க அந்த மாதிரி ஒரு ஃபீல் தான் கிடைக்கும். அந்த ஃபீலில் தான் அப்போ இருந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. சேர்லாம் எடுத்து வச்சுட்டே போங்கடா போங்கடா அந்த மாதிரி ஆடிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு அதே பாட்டு நீயா நானால நான் பாடி முடிச்சதுக்கப்புறம் அந்த ஸ்கூ காலேஜில் படித்த அதே ஸ்டூடெண்ட்ஸே என்கிட்ட திருப்பி வந்து சூப்பராக பண்ணடா அப்படின்னு சொல்லும்போது நம்ம பாடினது என்னமோ ஒன்று தான், நம்ம நிற்கிற உயரம் மாறும்போது அவங்க பார்க்குற விதம் மாறும், அவ்வளோதான், வேற ஒன்றுமே கிடையாது. அந்த பாட்டில் அவங்க அந்த பாட்டில் எழுதியிருக்கிறத பாருங்க, உதட்டில் புன்னகை புதைத்தோம், உயிரை உடம்புக்குள் புதைத்தோம், வெறும் கூடுகள் மட்டும் ஊர்வலம் போகின்றோம். என் உயிர் முழுக்க இந்த நாட்டில் தான் இருக்கு, இந்த ஈழத்துல தான் இருக்கு, ஆனா நான் இப்போ அந்த வெறும் கூடு மட்டும் தான் இங்கேருந்து போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால யாராலையுமே அந்த உணர்வை புரிஞ்சுக்க முடியாது. ஒரு அனுபவத்துல மட்டும்தான் நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அவங்களுக்கு மட்டும்தான் அது தெரியும். நம்ம யாராலையுமே அதை வந்து கொஞ்சம் ஃபீல் பண்ண முடியுமே தவிர அவங்கள மாதிரி கொண்டு போக முடியாது. அதுல சொல்லுவாங்க, எங்கள் சங்கீதம் பிள்ளையின் அழுகையிலே புதைத்தோம், எங்கள் இளம் திங்கள் வெடிகுண்டு புகையிலே புதைத்தோம், முன் நிலவில் மலரில் கிடந்தோம், பின் இருளில் முள்ளில் கிழிந்தோம் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதெல்லாம் ஒன்ஸ் நீங்கள் லிரிக்கெலாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா அது லிரிக்காக மட்டும் தெரியாது, அந்த வரியாக தெரியாது, அது ஒரு வாழ்க்கையாக தெரியும். அதை நீங்கள் ஏன் அழறீங்க? ஒரு மூவி பார்த்துட்டு நீங்கள் ஏன் அழறீங்க? அந்த மூவி உங்களுக்குள்ளே போய் ஏதோ ஒன்று பண்ணுதில்ல, அது அந்த வரிகள் பண்ணும் நிச்சயமாக.
ஓகே, உங்களுக்கு ஏன் சார் எம்எஸ்வி சார் கூட ஒரு கனெக்ட் ஃபீல் ஆகுது?
இது ராஜா சாரோட பாட்டு ஒன்று இருக்குமே, உயிரில் கலந்து பாடும்போது எதுவும் பாடலை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு வரி தான், அதை நீங்கள் வந்து அந்த எமோஷனோட நீங்கள் கொடுக்கும்போது அப்படி எமோட் ஆகும். எம்எஸ்வி சாரோட சங்கமம் பார்த்துருக்கீங்களா? சங்கமம் மூவியில் ஒரு வேர்ஷன் வரும் இல்லையா?
ஆமா.
அந்த பாட்டில் கஷ்டப்பட்டு ஹரிஹரன் சார் அவ்வளோ சங்கதிலாம் போட்டு வேற லெவலில் ஃபீலை கன்வே பண்ண ட்ரை பண்ணியிருப்பாரு. ஜஸ்ட்டு ஒரே ஒரு நிமிஷம் தான் எம்எஸ்வி ஐயா பாடுவார். அந்த ஹோல் சாங்கும் எம்எஸ்வி சாரோட பேரை சொல்லும். அந்த மாதிரி எமோட் பண்ணக்கூடியவர் அவர். உள்ளேந்து அந்த உணர்வை உங்களுக்கு கடத்தக்கூடியவர் அவர். மழைக்காக தான் மேகம், அடகலைக்காக தான் நீயும், உயிர் கலந்தாடுவோம் நாளும் மகனேவா. நீ சொந்த காலிலே நில்லு, தலை சுற்றும் பூமியை வெல்லு, இது அப்பன் சொல்லிய சொல்லு மகனேவா மகனேவா. ஊருக்காக ஆடும் கலைஞன் தன்னை மறப்பான், தன் கண்ணீரை மூடிக்கொண்டு இன்பம் கொடுப்பான். புலிகள் அழுவது ஏது, அட பறவையும் அழறியாது, போர்க்களம் நீ புகும்போது முள் தைப்பது காலறியாது. மகனே மகனே, காற்றுக்கு ஓய்வென்பதேது அடையேது, கலைக்கொரு தோல்வி கிடையாது கிடையாது கிடையாது. ஆளால கண்ட ஆடலுக்கு தகப்பா வணக்கமுங்க, என் ஆடாம ஆட்டி வச்ச வணக்கமுங்க, என் காலுக்கு சலங்கையிட்ட உன் காலடிக்கு முதல் வணக்கம், என் கால் நடமாடும் ஐயா நம்ம கட்டளைய வெல்லும் வரைக்கும். அவர் ஒரு லெஜண்டுங்க. அதுக்கு மேல நம்ம அவர்கிட்ட டச்சே பண்ண முடியாது. அவரை பத்தி நம்ம சொல்லி மற்றவங்களுக்கு தெரியணும்னு இல்லை, அவர் வேற லெவல்.
இப்போ இளையராஜா சார் தான் வந்து இப்போ ரொம்ப இப்போ பேசுறாங்க. ஆனா எம்எஸ்வி சாரை வந்து எவ்வளவு கொண்டாடணும்னு நினைக்கிறீங்க நீங்க?
எம்எஸ்வி ஐயா தான் மூணு ப ஒரு பல்லவி இருக்கும், மூணு சரணம் இருக்கும், இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சரை கொண்டு வந்தாங்க. இதுக்கு முன்னாடிலாம் அந்த மாதிரி இருக்காது.
எம் கே தியாகராஜ பாகவதர் அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா பாட்டு வேற மாதிரி இருக்கும். ஒரு ஒரு விருத்தம்னு சொல்லுவாங்க, தொகையறான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தொகையறா இருக்கும், அப்படியே பாட்டா முடிஞ்சிடும். இந்த ஸ்ட்ரக்சர் கொண்டு வந்தது எம்எஸ்வி சாரோட காலத்துல தான் இந்த ஸ்ட்ரக்சர் வந்தது. அந்த மூணு சரணத்துலேருந்து ரெண்டு சரணமா மாறினது இளையராஜா சாரோட பீரியட்ல. நீங்க பாத்தீங்கன்னா இளையராஜா சாரோட பீரியட்ல செந்தாழம்பூவிலெல்லாம் மூணு சரணம் தான் இருக்கும். இன்னும் ரெண்டு இப்போ அடுத்து வந்த எல்லா இளையராஜா பாடல்களையும் ரெண்டு சரணம் பிஜிஎம் அதிகமா இருக்கும். அடுத்து வந்த ஏஆர் ரஹ்மான் சார் சாங்ஸ்லையும் ரெண்டு ரெண்டு சரணம் வச்சாங்க. இப்போ எல்லாமே ஒரு சரணம் அந்த ரேஞ்சில் வந்துகிட்டு இருக்கு பாட்டோட எவால்வேஷன். அந்த எவால்வேஷன்ல பாத்தீங்கன்னா அந்த ரோடு போட்ட கொடுத்தது, அந்த ஸ்ட்ரக்சர் பண்ணி கொடுத்தது எம்எஸ்வி சார். அவரோட பாடல்கள், எம்எஸ்வியோட பாடல்கள்லாம் கேளுங்க. உங்களுக்கு உள்ளத்தின் நல்ல உள்ளம்னு ஒரு பாட்டு இருக்கு தெரியுமா?
ம் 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 தெரியும்.
அந்த பாட்டு தெரியுமா? அந்த பாட்டு வந்து அதுக்கு முன்னாடி ஒரு பெரிய விருத்தம் ஒன்று வரும். அந்த விருத்தம் கேட்டீங்கன்னா அது ஒரு ஒன்றரை நிமிஷத்துக்கு ஒரு விருத்தம் வரும். அந்த விருத்தத்தை கண்ணதாசன் தான் எழுதியிருப்பார். மரணத்தை எண்ணி கலங்கிடும் விஜயா, மரணத்தின் தன்மை சொல்வேன், மானிடர் ஆன்மா மரணமெய்தாது மறுபடி பிறந்திருக்கும், மேனியை கொள்வாய் மேனியை கொள்வாய், வீரத்தில் அதுவும் ஒன்று, நீ விட்டு விட்டாலும் அவர்களின் மேனி வெந்துதான் தீரும் ஓர் நாள். ஆ என்னை அறிந்தாய் எல்லா உயிரும் எனதென்றும் அறிந்து கொண்டாய், கண்ணன் மனது கல்மனதென்றோ காண்டீபம் நழுவ விட்டாய், காண்டீபம் நழுவ விட்டாய், மன்னரும் நானே மக்களும் நானே மரம் செடி கொடியும் நானே, சொன்னவன் கண்ணன் சொல்பவன் கண்ணன், துணிந்து நில் தர்மம் வாழ, புண்ணியம் இதுவென்று உலகம் சொன்னால் அந்த புண்ணியம் கண்ணனுக்கே, போற்றுவார் போற்றலும் தூற்றுவார் தூற்றலும் போகட்டும் கண்ணனுக்கே, கண்ணனே காட்டினான் கண்ணனே தாக்கினான் கண்ணனே கொலை செய்கின்றான், காண்டீபம் எழுக நின் கைவன்மை எழுக இக்களமெல்லாம் சிவக்க வாழ்க. ஆ இதுக்கப்புறம் தான் அந்த பாட்டு ஆரம்பிக்கும், உள்ளத்தின் நல்ல உள்ளம். நீங்கள் கண்ணதாசனோட வரிகள் எம்எஸ்சியோட இசையெல்லாம் கேட்டுட்டு இருந்தீங்கன்னா அதுலேயே தான் கேட்டுட்டு இருப்பீங்க. நீங்கள் இப்போ உள்ளதை எதுவும் கேட்கவே மாட்டீங்க. அந்த மாதிரி ஒரு லெஜண்ட்ஸ் அவங்கெல்லாம்.
என்னதான் பழைய பாடல்கள்லாம் இருந்தாலும் புரியறதுக்கு ஒரு வயசு வரும்ல சார், பிடிச்சி நம்மளுக்கு ஓகே நம்மளுக்கு இந்த மாதிரி பாடல்கள் தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு வயசு இருக்கும்ல, எப்போ உங்களுக்கு அது எதாவது ஞாபகம் இருக்கா?
சின்ன வயசுலேருந்து கோவிலுக்கு போவேன். ஒரு ரொம்ப ரொம்ப பட்டை இல்லாமல் என்னை பார்க்கவே முடியாது சின்ன வயசுலலாம். அந்த மாதிரி பட்டை போட்டு கோயிலுக்கு போயிடுவேன். எங்கள் ஊரில் விராலிமலை மடம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. சதாசிவ சுவாமி ஒரு சித்தர் வந்து ஜீவசமாதியான இடம். வியாழக்கிழமை வியாழக்கிழமை அங்கே போய் வந்து பாட்டு பாடுவாங்க. திருப்பாவை திருவெம்பாவைன்னு ஒன்று பாடுவாங்க. கம்பீர குரல் கேட்கும், எப்படா இப்படி பாடுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேட்கும். போற்றி என் வாழ் முதலாகிய பொருளே புலர்ந்தது பூங்கழற்கு இணை துணை மலர் கொண்டு ஏற்றி நின் திருமுகத்த மக்கருள் புரியும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுதோம் சேற்றுதழ் கமலங்கள் மலரும் தன்வயல் சூழ் திருப்பெரும் துறையுறை சிவபெருமானே ஏற்றுயர் கொடி உடையாய் எனையுடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பள்ளி எழுந்தருளாயன்னா தூக்கத்துல இருந்து கடவுளை எழுப்புற மாதிரி அந்த பாட்டு. அதான் திருவெம்பாவை முழுக்க திருப்பள்ளி எழுச்சின்னு ஒரு பத்து பாட்டு இருக்கும். அந்த பத்து பாடலுமே கடவுளை வந்து தூங்கி எந்திரிச்சிருப்பா எந்திரிச்சிருப்பான்னு காலையில எழுப்புற பாட்டு. அதை மொதல் பாட்டை அவர் பாடுவார் இந்த பாட்டை. அதுக்கப்புறம் நாங்க பாடுவோம் திருப்பாவையெல்லாம். அப்படி பாடி திருப்பாவையெல்லாம் மனப்பாடம் பண்ணுவோம். அதே மாதிரி திருப்பாவை பாடி திருவெம்பாவை பாடுறவங்களுக்கு எங்கள் ஊரில் நிறைய போட்டிகள் நடத்துவாங்க. போட்டி நடத்தி ப்ரைஸ் கொடுப்பாங்க. ப்ரைஸ்லாம் என்னன்னா குடம் கொடுப்பாங்க. முப்பது பாட்டு திருப்பாவையில், அந்த முப்பது பாட்டையும் மனப்பாடமாக பண்ணால் குடம் கொடுப்பாங்க. அதில் நீங்கள் பத்து பாட்டு பதினஞ்சு பாட்டு பாடினீங்கன்னா முதல் பரிசு இரண்டாம் பரிசு அப்படின்னு சொல்லி செலக்ட் பண்ணி கொடுப்பாங்க. இது மாதிரி காம்படிஷன்ஸுக்காக படிக்க ஆரம்பிச்சது தான் இந்த பக்தி பாடல்கள். இந்த பக்தி பாடல்கள் படிக்க ஆரம்பிச்சோடனே பழைய பாடல்கள் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா இந்த இலக்கியத்திலேருந்து தான் எல்லா பாட்டையுமே எடுத்திருக்காங்க. அது வந்து எனக்கு இப்போதான் தெரிய வந்தது. அதே மாதிரி தானே இருக்கும் பாட்டு. இப்போ நீங்கள் பக்தி இலக்கியத்தில் பார்க்குற என்ன ஸ்ட்ரக்சர் இருக்கோ அந்த மாதிரி தான் பழைய பாட்டு இருக்கும். இன்றைக்கி உள்ள பாட்டோட ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குது? அடிடா அவளை உதடா அவளை என்ன வேணா பாட்டு எழுதலாம். இன்னைக்கு நீங்கள் நினைக்கிறத பாட்டு எழுதலாம். இன்னைக்கு நானும் பாட்டு எழுதுறேன், நானும் அந்த மாதிரி தான் எழுதுறேன் கான்டெம்பரரியாக எழுதும்போது. ஆனால் அந்த காலத்தில் அப்போ அதோட கனெக்ட் பண்ணிக்க முடிஞ்சது, என்னோட பக்தியோட கனெக்ட் பண்ணிக்க முடிஞ்சதுனால பழைய பாடல் பிடிக்க போயிடுச்சோ என்னவோ எனக்கு, அதனால தான் பழைய பாடல் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
உங்களுக்கு வந்து எனக்கு இருக்கிற சோகம் வந்து அப்படியே ஒருத்தர் சொல்றாரு, அப்படியே ஒருத்தர் பாடுறாரு அப்படின்னு எந்த மியூசிக் டைரக்டர் ஃபீல் ஆயிருக்கா உங்களுக்கு?
ஆப்வியஸ்லி இளையராஜா சார் தான். நீயா நானால பேசும்போது இந்த வரிகள் வந்து யாரோட குரல் உங்களை பெருசாக பாதிக்குது அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டிருப்பார் Gopinath சார். அப்படி கேட்கும்போது நிச்சயமா இளையராஜா சார் தான். இளையராஜா சாரோட உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தின்னு ஒரு பாட்டு இருக்கும். அந்த பாட்டு கேட்கும்போது, அம்மா வந்து சொன்னால்தான் அப்பாவின் பேர் தெரியுமடா, அவளும் சொல்லவில்லை என்றால் தப்பாகத்தான் போகுமடா, எல்லோரும் இங்கே கலக்கத்திலே எப்போதும் வாழ்வோம் மயக்கத்திலே, ஒரு பொழுது அது விடியாதா அட போடா உலகம் கிடக்குது கிடக்குது உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி, ஆனா உண்மையிலே மெழுகுவர்த்தி. இந்த பாட்டை உங்களை எமோட் பண்றது என்னதான் டியூன் வந்து அந்த கன்வே பண்ணாலும் அதை எமோட் பண்றது அந்த குரல் இருக்கு இல்லையா, அந்த குரல் வந்து அதை எமோட் பண்ணலன்னா அந்த அந்த வார்த்தையே எடுபடாது.